மதத்தை சரியாக புரிந்து கொண்டவர் யாருமே அந்த மதத்துக்காக சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா மதம் போதிப்பது மனித நேயத்தை. அதே மாதிரி பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, போதகத்தை நம்பு போதகனை நம்பாதே. அதனால என்னமோ போதகரெல்லாம் வந்து நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு போதகத்தை சொல்லிட்டு போவோம், இந்த முட்டாள் மக்கள் நம்பிடுவாங்க, நம்ம இஷ்டத்துக்கு பின்னாடி போய் கொலை கூட பண்ணலாம் அப்படிங்கறத நிரூபிச்சுக்கிறாங்க குமரி மாவட்டத்துல சேவியர் குமார் அவர்களுடைய மரணம். இங்க ஆளுங்கட்சியின் துணை இருப்பதனால கணக்கு வழக்க கேட்டதுக்கு கொலை பண்ணியிருக்கிறாங்க. எந்த மாதிரி சமுதாயத்துல நம்ம வாழ்றோம்? சுதந்திரமும் வாங்கிட்டோம், ஆனா இன்னும் இதே நிலைமையில தான் இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேல என்ன நடக்கும் அப்படின்னா, முட்டு அப்படிங்கறத பலமாவே நம்ம மக்களே கொடுப்பாங்க. ஏன்னு எதிர்த்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம மதம், நம்ம மதத்துக்கு ஒண்ணு அப்படின்னா நம்ம அப்படி ஆடி போயிடுவோம். எந்த மதம் சொல்லுச்சு மனிதர்களை கொலை பண்ணுங்கள் அப்படின்ட்டு? அந்த காலத்துல ஒரு வசனம் உண்டு, ஒரு வீட்டுல ஒரு சாமியாரோ ஒரு கன்னியாஸ்திரியோ இருந்தா அந்த குடும்பம் வந்து ஜகஜகான ஜலிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு நடக்கிறத பார்த்தா சாமியார் அதை தானே பண்றாரு. அங்க வர கணக்கு வழக்கு கொடுக்கணும், அது கொடுக்க முடியல. கணக்கு வழக்குன்னா என்னங்க, காசு தானுங்க. சரி, நம்ம மக்கள் என்ன பண்றோம்? பக்கத்து வீட்டுல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தா ஒரு 10 ரூபாயில இருந்து ஒரு 100 ரூபாய் கொடுப்போமா? ஒரு நல்ல நாளுக்கு ஒரு துணி, ஒரு தின்பண்டங்கள், கொஞ்சம் காசு அப்படி கொடுப்போம்? கொடுக்கவே மாட்டோம். ஆனா கோயில் உண்டியல்ல கொண்டு போய் போடுவோம். ஏன்னா நாங்க சர்ச்சுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கறதுனால. அந்த சர்ச்சில் அந்த பணம் எங்க போகுது, எப்படி வருது, என்ன செய்யுது, அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. இவங்க இந்த மாதிரி கள்ளத்தனமான கணக்கு பண்ணும்போது அதை எதிர்த்து கேட்கறவங்கள கொலை பண்ற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை வந்திருக்கு. இதுக்கு மேலேயும் இந்த மதங்களை நீங்க நம்புறீங்களா? மதங்கள் உங்களுக்கு தேவையா? உங்களுக்குள்ளேயே கடவுள் இருக்கிறாரு, அதை நீங்க உணருங்க. இந்த மாதிரி ஒரு கொலை நடந்திருக்கு, அதுக்கு எத்தனை பேர் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா இந்த ஆளுங்கட்சி ஒரு ரவுடி கட்சியா மாறிட்டு வர்றதுக்கு பல உதாரணங்கள் இன்னைக்கு அரங்கேறிட்டு இருக்கு. அதுல ஒரு சிறந்த உதாரணம் இது. அதுவும் குமரி மாவட்டத்துல, அதுவும் நான் என்னுடைய மாவட்டத்துல இவ்வளவு படிப்பறிவு உள்ள மக்கள் இருந்தும் இந்த ஒரு சூழல் அப்படின்னா இதெல்லாம் வந்து என்னைக்கு மக்கள் எதிர்த்து கேட்பாங்க? வானத்துல இருந்து தொபுக்கடின்னு ஒரு கடவுளோ இல்ல ஒரு மனிதனோ வந்தெல்லாம் கேட்க மாட்டாங்க. இங்க இருக்கிற நம்ம தான் கேட்கணும். எல்லாருமே எனக்கு எதுக்கு எனக்கு எதுக்கு அப்படின்னு ஒதுங்கி போயிட்டா இதே மாதிரி சூழல் தான் எல்லா இடத்துலயும் நடக்குது. ஆனா எனக்கு தெரிஞ்ச எங்க பங்குகள்லயே இந்த மாதிரி பிரச்சனைகளை நாங்க ஃபேஸ் பண்ணிருக்கிறோம். அதே மாதிரி எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை நடக்குது. ஆனா கொலை வரைக்கும் போனது இது கொஞ்சம் அதிகம்தான். மக்களாகிய நீங்கள் தான் யோசிக்கணும். இதுக்கு மேல போதகர் உங்களுக்கு தேவையா, மதங்கள் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் தான் யோசிக்கணும்.